அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் சந்தைக்கு போயிட்டு வந்தேன். காரைக்காலில் வார சந்தை போடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வரும். அங்கே போய் தான் நான் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நைட்டு 8 மணிக்கு நாங்கள் காரைக்கால் கிளம்பி காய்கறி வாங்கிறதுக்காக போனோம். எங்களுக்கு காய்கறிலாம் நல்லா மலிவாக கிடச்சிச்சி. அதை நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதோட ரேட்டு என்னங்கிறது நான் சொல்கிறேன். முளைக்கீரை ஒரு கட்டு 10 ரூபா, தக்காளி 2 கிலோ 30 ரூபா, சொரைக்காய் 20 ரூபா, பீட்ரூட் 10 ரூபா, சவுசவு 10 ரூபா, கேரட்டு அரை கிலோ 20 ரூபா, பீன்ஸு அரை கிலோ 20 ரூபா, மாங்காய் கிலோ 25 ரூபா, கொத்தரங்காய் 15 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். பீர்க்கங்காயும் 15 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். வாழைப்பூ 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. வெண்டைக்காய் 15 ரூபா, கத்திரிக்காய் கிலோ 20 ரூபா, முள்ளங்கி 10 ரூபா, வாழைக்காய் 4 10 ரூபா, முட்டைக்கோஸு 10 ரூபா. நான் எங்கள் ஊரில் அதை நான் 20 ரூபாய்க்கு வாங்கினேன். அதே நான் அங்கே 10 ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். வேர்க்கடலை படி 30 ரூபான்னு சொன்னாங்க. லாஸ்ட்டாக ஆனதுனால எனக்கு ஒரு படி 20 ரூபாய்க்கு தந்தாங்க. கடல நல்லா நல்லா இருந்துச்சு. இஞ்சி 10 ரூபா. அவ்வளோதான். எங்கள் காய்கறிலாம் விலை கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போடுங்க.